வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேச பாருங்க. ஷாப் வீடியோ போட்டிருந்தேன். 2007 LPG case என்டாஸ்மெண்ட்டோட வண்டி, பேப்பர்லாம் கரண்டில் இருக்குது. அண்ணன் வந்து சென்னை அம்பத்தூர்லேருந்து வராரு. வந்து வண்டியை வந்து வண்டி ஓட்டிட்டு பார்க்கல, வண்டி ஸ்டார்ட் பண்ணி காமிச்சேன், வண்டி நல்லா இருக்குதான்னு சொல்லிட்டாரு. உடனே வந்து எனக்கு வண்டி ஓட்ட தெரியாதுன்னாரு. எங்கள் வாலாஜான் டிரைவர் வந்தார், அவர்கிட்ட வண்டி கொடுத்து அனுப்புகிறேன். நான் சொல்கிறது அண்ணன் கருத்து, வண்டியோடைய கரு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்லுவார் பாருங்க.
சார், நான் திருச்செந்தூர் முருகன் காசு வந்து வண்டி வாங்கினேன். வண்டி நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. பிடிச்சதுனால நான் வாங்கினேன். அண்ணன் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து பேசி வாங்கி கொடுத்துட்டாரு. ரொம்ப.
வண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,07,000 தான் கொடுத்தேன் பாருங்க வண்டியை. 1,40,000 வண்டி வீடியோ போட்டிருந்தேன், வெறும் 1,07,000க்கு. இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா compulsory name transfer sir. Name transfer அண்ணன் அது தேவையான காசும் கொடுத்துட்டாரு. நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்க சொல்லி கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் அந்த வண்டி கொடுத்துருவேன் சார். வண்டி பாருங்கள், சென்னை அம்பத்தூர் போது பாருங்கள், அருமையான வண்டி, LPG கேஸோட வண்டி. எல்பிஜிலையும் ஓடுது, பெட்ரோலும் ஓடுது, ரெண்டு வண்டியும் அட்டகாசமான வண்டி பாருங்கள். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேச பாருங்க. அருமையான வண்டி Scorpio வந்து வீடியோ பண்ணியிருந்தேன். 3,50,000 சொல்லி வீடியோ பண்ணியிருந்தேன். பார்த்தா அவர் வந்து மெக்கானிக்கு, அண்ணன் வந்து மெக்கானிக்கு, திருவள்ளூர் மாவட்டம் வந்தார். வந்து பார்த்துட்டு வண்டி அருமையாக இருக்குதுண்ணா, எடுத்துடலாம்னு சொல்லி நேற்று வந்து அட்வான்ஸ் கொடுத்தாரு. பாருங்கள், TN 63 T 777 வண்டி. வண்டி அட்டகாசமான வண்டி, டாப் மாடல் வண்டி, ஃபேன்சி நம்பரு, விலையும் கம்மியாக தான் கொடுத்தேன். நான் சொல்கிறதோட அண்ணனோட கருத்து கேளுங்க.
நான் திருவள்ளூர்லேருந்து வரேன். நான் அண்ணன்கிட்ட வந்து வண்டி பார்த்தேன், நல்லா இருந்தது. எல்லாம் வரலாம், எல்லாருமே வாங்கலாம், வண்டி நம்பி வரலாம். அண்ணன் நல்லபடியாக வண்டி கொடுப்பாரு. வண்டி சூப்பராக இருக்குது, ஓட்டி பார்க்கறது நல்லா அருமையான வண்டி. எல்லாம் வரலாம். சரவணன் நம்ம வரவங்களுக்கே கைவிட மாட்டார்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வண்டியில் கொஞ்சம் சில்லற வேலை இருந்தது, ஏசிலாம் கொஞ்சம் ஒர்க் ஆகாமல் இருந்தது, எல்லாம் பக்கா பண்ணி கொடுத்தேன். சீட் கவர், ஃப்ளோர் மேட் எல்லாம் அடிச்சு வண்டி நல்லா சூப்பராக இருக்குது வண்டி. விலையும் கம்மி தான். வண்டியை வந்து விலையை சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாரு. அதனால தான் அந்த விலையை, வண்டியோட விலையை சொல்லலை நான். ஏன்னா அவங்க எல்லாம் சொந்தக்காரெல்லாம் பார்த்து ரொம்ப போனா போடுவாங்க, அதெல்லாம் விலை சொல்லாதானே அப்படின்ட்டாரு. அதெல்லாம் சொல்லலை. இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். விலையும் கம்மியான விலை தான். நான் அப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு அடுத்த வீடியோவில். வணக்கம் சார். போகுது பாருங்க வண்டி, திருவள்ளூர் போகுது பாருங்க வண்டி, அட்டகாசமான வண்டி, கம்மி ரேட்டு தான் வண்டி, ரதமாகி பாருங்க வண்டி, ஃபஸ்ட் கிளாஸ் வண்டி, சீப்பாக குத்துமாங்க வண்டி.